السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله فهو في نفسه صغير وفي أعين الناس عظيم، ومن تكبر وضعه الله فهو في أعين الناس صغير وفي نفسه كبير، حتى لهو أهون عليهم من كلب أو خنزير. رواه البيهقي في شعب الإيمان. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய அந்த பணிவு எவ்வாறெல்லாம் உயர்வை தரக்கூடியதாக இருக்கின்றது, ஒரு மனிதனுடைய அகந்தை, கர்வம், பெருமை என்பது ஒரு மனிதனை எவ்வாறு இழிவடைய செய்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு உபதேசிப்பார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹகி என்ற நூலில் ஷுஅபுல் ஈமான் என்ற அந்த பாடத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸை நம்ம பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொன்னாங்க: மன் தவாலஅ லில்லாஹி, யார் அல்லாஹுக்காக பணிவு கொள்கிறார்களோ, பணிவாக நடக்கின்றார்களோ, ரஃபஅஹுல்லா, அல்லாஹ் அவரை உயர்த்தி விடுகின்றான், அல்லாஹ் அவர்களை உயர்த்துவான். ஃபஹுவ ஃபீ நஃப்ஸிஹி சகீருன், அவர் தன் மனதில் தன்னை சிறியவனாக நினைப்பார், ரொம்ப தாழ்வா பணிவா நினைப்பார். வஃபி ஆயுனின் நாசி அலீமுன், ஆனால் மக்களின் பார்வையில், மக்களின் கண்களில் அவர் பெரியவராக தோன்றுவார், ரொம்பவும் கண்ணியமானவராக இருப்பார். யார் பணிவை மேற்கொள்றாங்களோ அவங்கள அல்லாஹ் உயர்த்தி அவங்க தனக்குள் ரொம்பவும் தாழ்வானவர்களாக கருதுவாங்க. ஆனால் மக்களுக்கு மத்தியில் ரொம்பவும் கண்ணியமானவர்களாக, மிக பெரியவர்களாக, உயர்ந்தவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுறாங்க. வமன் தகப்பர, யார் அகங்காரம் கொள்கின்றார்களோ, அகங்காரம் பெருமை காட்டுகிறார்களோ, வல்லாஹுல்லா, அல்லாஹ் அவரை தாழ்த்தி விடுவான். ஃபஹுவ ஃபி ஆயுனின் நாசி சகீருன், அவர் மக்களின் கண்களில் சிறியவனாக இருப்பார். அதாவது மக்களின் பார்வையில ரொம்பவும் தாழ்ந்தவன், இவன்லாம் ஒரு என்ன மனுஷன் அப்படிங்கிற மாதிரி தரம் தாழ்ந்தவர் என்பதாக மக்களெல்லாம் தூற்றக்கூடிய அளவிற்கு மக்களுக்கு மத்தியில் என்ன செய்வார், மக்களின் பார்வையில் சிறியவராக இருப்பார். வஃபீ நஃப்ஸிஹி கபீருன், ஆனால் தன்னுடைய மனதில் தன்னை பெருமையாக கருதுவார். நாம் எவ்வளவு பெரிய ஆள் என்பதாக தனக்குள் என்ன செய்வார், மிக பெரியவராக கருதி கொள்வார். எதுவரை என்றால் ஹத்தா லஹுவ அஹுவனு அலைஹிம் மின் கல்பி அவு ஹின்சீரி, அதாவது அவர் மக்களிடத்தில் நாய் மற்றும் பன்றியை விடவும் இழிவானவராக ஆவார் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்பெருமை கர்வம் கொள்ளக்கூடிய அகந்தை கொள்ளக்கூடிய மனிதருக்கு உதாரணத்தை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹகி ஷோபல் ஈமான் என்ற அந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அங்கு அறிவிக்கிறாங்க. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, பணிவை மேற்கொண்டால் அது மகத்தான உயர் அந்தஸ்தை தரக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் சஹாபாக்கள் இவ்வாறு பின்பற்றி வாழ்ந்திருக்கிறாங்க. ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொற்பொழிவு மேடையின் மீது ஏறி, அதாவது பிரசங்கத்தினுடைய அந்த மேடையில் நின்று, நான் என்னுடைய சிறிய தாயின் ஆடுகளை மேய்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னுடைய சின்னம்மா அவங்களுடைய ஆடுகளை நான் மேய்ச்சி கொண்டிருப்பேன், அவர்கள் அதற்கு பகரமாக என்னுடைய கை நிறைய பேரிச்சம்பழத்தை என்ன செய்வாங்க, தருவாங்க அப்படின்னு சொல்லி கூறிவிட்டு அந்த பிரசங்க மேடையை விட்டு இறங்கி விட்டார்கள். இறங்கியவுடன் அந்த இடத்துல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து, ஜனாதிபதி அவர்களே, சில பேரித்தம் பழங்களுக்காக ஆடு மேய்த்தவன் என கூறி தேவையின்றி உங்களை நீங்களே என்ன செய்யறீங்க, ஏன் தாழ்த்தி பேச வேண்டும், ஏன் இப்படி பேசுறீங்க, உங்களை தாழ்வா பேசுறீங்களே ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்டாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்ன பதிலை பாருங்க. ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய அந்த பதிலை பாருங்க. நான் தனிமையில இருக்கும்போது நீ இன்றைக்கு ஜனாதிபதியாவாய், இன்று உன்னை விட சிறப்பானவன் யார் என்று என்னுடைய உள்ளம் பெருமை கொள்கிறது. நான் ஒரு ஜனாதிபதியா இருக்கிறேன், எல்லா மக்களுக்கும் தீர்ப்பு வழங்கக்கூடிய ஒரு ஹலீஃபாவா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெருமை.
இன்றைக்கு நீ ஒரு ஜனாதிபதிங்கிற ஒரு பெருமை என்னுடைய உள்ளத்தில் என்ன செஞ்சு தோன்றுகிறது. அதன் மூலமாக ஒரு பெருமை கொள்ளக்கூடிய ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டுச்சு. அந்த பெருமைக்கு பாடம் புகட்ட வேண்டும் இல்லையா? அந்த பெருமையை என்னுடைய உள்ளத்திலிருந்து தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அதற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில்தான் இவ்வாறு நான் சொன்னேன் அப்படிங்கிறத ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க, நான் என்னுடைய சின்னம்மா ஆடுகளை மேய்ச்சேன், அதன் மூலமாக அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பேரிச்சம்பழத்தை நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பெருமையை நான் அகற்றினேன் என்பதாக ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம் தாரீஹ் தபரி என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? நாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்த பிறகு நமக்கு ஒரு கர்வம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் எல்லா நிலையிலும் அமையும். எனவே அந்த நேரத்தில் நாம் நம்முடைய கடந்த கால நிகழ்வை நினைத்து பார்க்கும் பொழுது நம்மை பற்றிய நமக்கு உயர்ந்த மதிப்பீடு ஏற்படாமல் பாதுகாக்கப்படலாம் என்கின்ற ஒரு பாடத்தை தான் இந்த மேற்காணக்கூடிய இந்த வரலாறு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட கீழ்த்தரமான அந்த செயல்பாடுகளில் விட்டும் அந்த சத்திய சஹாபாக்கள் தங்களை பாதுகாத்தது போல் நாமும் அந்த பெருமைகளை விட்டும் அகந்தைகளை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உபதேசங்களும் சஹாபாக்களுடைய வாழ்க்கைகளும் நமக்கு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் நம்மை ஆக்கி வாழும் காலங்களில் அல்லாஹ் ரசூல் நமக்கு எவ்வழியை காட்டி தந்திருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட அந்த தவாலோ என்ற அந்த பணிவை மேற்கொண்டு அதன் மூலமாக உயர் அந்தஸ்தையும் கண்ணியத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.